இப்போ யோசுவாவுக்கு இந்த அசைன்மெண்ட், இந்த வேலையை கொடுக்குறாருங்க. மோசே மரித்து போயிட்டார். இப்போ இந்த ஜனங்களை எடுத்துட்டு போயிட்டு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்கணும். அந்த வேலையை கொடுக்கப்படும். அது கொடுக்கறதுக்கு முன்னாடி கடைசி அதிகாரம் உபாகமம் 34ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, மோசஸ் வந்து தன்னுடைய கைகளை எடுத்து யோசுவா மேல வச்சு அவன் ஆசீர்வதிக்கிறார். அவன் ஆசீர்வதிக்கும் போது அவன் ஞானத்தின் ஆவியை பெற்றான். என்ன பெற்றான்? படிங்க அந்த வசனத்தை படிங்க பார்க்கலாம்.
மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல்
யோசுவாவின் மேல் மோசே தன் கைகளை வைத்தபடினால்
தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான்.
அவன் ஞானத்தின் ஆவியினாலே நிறைவு பெற்றான். இப்ப நான் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை நீங்கள் விசுவாசித்தபடினாலே, ஆவியானவர் கை உங்கள் மேல் இருந்தபடினாலே இப்பொழுது நீங்கள் ஞானத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். பாருங்க, ஞானத்தின் ஆவியை பெற்ற பிறகு நம்ம என்ன பண்ணணும்? ரட்சிப்பை பெற்ற பிறகு என்ன பண்ணணும்? நான் செத்து நேரா பரலோகம் போயிடுவேன் அர்த்தம் இல்ல. உங்களுக்கு ஒரு காரியம், தேவன் உங்கள் எல்லார் வாழ்க்கையில ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்விலே தேவன் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற வேண்டுமானால் கர்த்தருடைய பிள்ளைங்க கவனிங்க, இந்த வார்த்தை உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டு. அதை குறித்து எப்படி எழுது பாருங்க. யோசுவா 1:8 சொல்றாரு, இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிரு, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது நீ சரி. அப்போ தேவனுடைய வசனத்தை தியானிப்பது என்பது தேவன் சொன்ன வார்த்தையை நம்முடைய எண்ணங்களாக்கி அதை என் வாயால பேசு. என் எண்ணங்களை மாற்ற, பயமான எண்ணங்களை விட்டு, கண்ணால் பார்க்கிற காட்சியும் எதுவா இருந்தாலும் அதன்படி யோசிக்காம தேவன் என்ன சொன்னாரோ அதை நான் என் மனசுல திரும்ப திரும்ப யோசிச்சு, எதை யோசிக்கணும் திரும்ப திரும்ப என் வாயினால சொல்லணும். இப்ப இது வந்து வசனம் பிசாசு தெரியும்னா அவன் என்ன பண்றான், உங்க பிரச்சனையை திரும்ப திரும்ப யோசிக்க வைக்கிறான். யோசிக்க வச்சுட்டு உங்களை நல்லா கவனிச்சு பாருங்க, யோசனையோட நிறுத்த மாட்டான். உன் வாயாலே உங்க அழிவை பத்தி பேச வைப்பான். ஒரே காரியத்தை யோசிப்பீங்க, அப்புறம் உங்க வாயில சொல்வீங்க நான் செத்துருவேன் போல இருக்கு. ஒரே காரியத்தை திரும்ப திரும்ப யோசிப்பீங்க, உங்க வாயில போடுவான், இந்த குடும்பம் உருப்படாது. திரும்ப திரும்ப உங்க பிள்ளைகளுடைய பிரச்சனை நீங்க யோசிப்பீங்க, என்னவோ அது நாசமா போயிடும் போல இருக்குன்னு உங்க வாயில போட வைப்பான். அவனுக்கு தெரியும் நீங்க யோசிச்சா அவனுக்கு ஒண்ணும் நடக்க போறது இல்ல, யோசிக்கிறத வாயில சொன்னா திரும்ப திரும்ப சொன்னா அது நடக்குன்னு அவனுக்கு தெரியும்.
நல்லா கவனிக்கணும். நம்ம பல முறை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை யோசிச்சு திரும்ப திரும்ப பேசுறோம். என்னால முடியலையே, எனக்கு வியாதி இருக்குதே, என்னால முடியலையே, என் குடும்பம் சரியில்லையே, என் தொழில் நல்லா இல்லையே, யோசிக்கிறோம் யோசிக்கிறோம், திரும்ப திரும்ப பேசுறோம். ஆனா வேதம் சொல்லுது, என்னுடைய வார்த்தையை இரவும் பகலும் நீ எப்படி கவலை யோசிக்கிறியோ அதை விட்டுட்டு என் வார்த்தையை நான் உன்னை குறித்து என்ன சொன்னேனோ, நீ பலவீனன் அல்ல, பலவான், நீ சாபமானவன் அல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பலவீனனா இருக்கும் போதே நீ பலவானாய் இருக்கிறாய், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அந்த திரும்ப திரும்ப யோசிச்சு அதையே உன் வாயில நீங்க சொன்னார். கர்த்தர் சொல்றார், அப்பொழுது நீ புத்திமானாய் இருப்பாய், அப்பொழுது நீ செய்வதெல்லாம் உனக்கு வாய்க்கும்.